Hi friends, இப்போ நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆன்லைன் கேமிங்கில் ஒரு பெரிய சம்பவத்தை பற்றி பேச போகிறோம். அதை பண்ணது யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா WinZO games. So அதில் ED Raid நடந்திருக்கு. WinZO games 18 to 22 November வரைக்கும் ஒரு பெரிய ரைடுன்றது நடத்தியிருக்காங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அதில் வந்து நிறையா பாட்ஸ் யூஸ் பண்ணுறதாகவும் அவங்க சாஃப்ட்வேர்ஸை அல்காரிதமாக மேனிப்புலேட் பண்ணி யூசர்ஸை வந்து டிஸ்அட்வான்டேஜ் கொண்டு வந்து, அதான் தெரியுமே கேம்ஸில் வந்து பாட் யூஸ் பண்ணுறது, அதுக்கப்புறம் கேஒய்சி ஃப்ராடு, அப்புறம் ஃபாரின் ட்ரான்ஸ்ஃபர்ஸு. முதல்ல இந்த Online Gaming Bill கொண்டு வந்ததுக்கு காரணமே இந்த மணி லாண்ட்ரிங்ன்ற ஒரு பெரிய பிரச்சனையாக தான் இருந்திருக்கு. WinZO கேம்ஸுமே அதை தான் பண்ணியிருக்காங்க. ஸோ என்னென்ன அலிகேஷன்ஸ் வச்சுருக்காங்க WinZO games மேலே, எப்படி இன்வெஸ்டிகேஷன் போயிட்டுருக்குது, எதனால தொடங்குச்சுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ ஃபுல்லாக பேசியிருக்கோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஏன்னா நாளைக்கு வந்து 26 அன்னைக்கு கவர்மெண்ட்லேருந்து வந்து ஹியரிங் அன்னைக்கு ஒரு பெரிய ரிப்ளை கொண்டு வர சொல்லியிருந்தாங்க கோர்ட்டில். இப்போது அவங்க இதை ஆன்லைன் கேமிங்க்கு எதிராக யூஸ் பண்ணுறதுக்கான நல்ல வாய்ப்பு கிடச்சி போச்சு. ஸோ கரெக்டாக அதை யூஸ் பண்ணுவாங்க. அப்படி இல்லைனா இது இந்த மாதிரி சம்பவம் நடந்திருக்கு, எங்களுக்கு அடுத்த ஹியரிங் டைம் வேணும்னு சொல்லிட்டு டைமை எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்படி இல்லாட்டி இதை யூஸ் பண்ணி ஸ்ட்ராங்கான ஸ்டேட்மெண்ட் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் கவர்மெண்ட் சைடில். எப்படி பார்த்தாலும் நம்மளை முடிச்சு விட்டீங்க போங்கன்ற மாதிரி தான் இந்த நியூஸ்ன்றது இன்றைக்கி வெளியில் வந்திருக்கு. பார்க்கலாம், நாளைக்கு நவம்பர் 26ஆம் தேதி ஹியரிங் என்ன நடக்குன்னு பார்த்துட்டு நான் அப்டேட் பண்ணுறேன். இப்போ நம்ம இந்த விஷயத்தை பற்றி ஃபுல்லாக பார்த்துடலாம். ஸோ யூஸ்ஃபுல்லான கரெக்டான வீடியோஸ் நம்ம சேனலில் அடுத்தடுத்து வந்துகிட்டே இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் இந்த விஷயம் வந்து மற்றவங்களுக்கும் போய் கொண்டு போய் சேர்க்கும் யூடியூப். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்தியாவில் இப்போதைக்கு நீ ஆன்லைனில் மணி ஏர்ன் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு இருக்கக்கூடிய ஒன் அண்ட் ஒன்லி ஒரே ஒரு லீகல் வே, கரெக்டான வே மட்டும்தான் இருக்குது. ஸோ அந்த வே என்ன அப்படின்னா ஷேர் மார்க்கெட் ட்ரேடிங் மட்டும்தான். அதை வந்து நம்ம நியர்லி 2 மந்த்ஸாக ஸ்டார்ட் பண்ணி நம்ம சொல்லி கொடுத்துட்ருக்கோம். எல்லாருமே ப்ராஃபிட்ஸ் பார்த்துட்ருக்காங்க, ஐபிஓவும் கொடுத்துட்ருக்கோம், எல்லாமே ஃப்ரீயாக டிரான்ஸ்பரண்ட்டாக ஓப்பனாக பண்ணிகிட்ருக்கோம். எனக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணணுன்னா அதுக்கான ஐடியோ நான் கொடுத்துருக்கேன். அதில் நீங்கள் கிளிக் பண்ணி எனக்கு மெசேஜஸ் பண்ணிக்கலாம், என்ன டவுட்னாலும் கேட்டுக்கலாம். ஸோ டிஸ்கிரிப்ஷனில் டெலகிராம் லிங்க் இருக்குது, மஸ்ட்டு ஜாயின் பண்ணி உள்ளே பாருங்கள், உங்களுக்கே புரியும். நான் நம்மளோட யூசர்ஸை கரெக்டான வேலை கூட்டிகிட்டு போயிட்டுருக்கேன். நீங்களும் வந்து அந்த கரெக்டான வேலை ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ ED Raid வந்து பார்த்தோம் அப்படின்னா டெல்லியில் 4 இடங்களில் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு 4 டேஸாக நடந்திருக்கு. 18 November to 22 November வரைக்கும் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் தான் இன்றைக்கி தான் வந்து அந்த கேஸ்க்கான ஒரு ரிப்போர்ட்டுன்றது வெளியில் வந்திருக்கு. ஸோ கேஸுக்கான அடிப்படை என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா எஃப்ஐஆரில் வந்து ஃப்ராடு, சீட்டிங், கேஒய்சி மிஸ்யூஸ், எல்லாத்துக்குமே தெரியும்ல. கேஒய்சி மிஸ்யூஸ்னால் நம்மளோட இன்ஃபர்மேஷனை ஏதோ சம்திங் மிஸ்யூஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம போக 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 பார்க்கலாம் இந்த வீடியோவில் என்னான்னு. ஸோ அதனால தான் வந்து இந்த கேஸுன்றது அப்படியே மாறி இருக்குது. ஜஸ்ட்டு நார்மல் கேமிங் ப்ராப்ளமாக இல்லாமல் இப்போ ED உள்ளே வந்து ரைட் பண்ணி இன்வெஸ்டிகேட் பண்ணுறப்போ ப்ராப்பரான ஃபினான்ஷியல் மிஸ்கண்டென்ட், அப்புறம் சீட்டிங் கம்ப்ளைண்ட் நிறையா தொடர்ந்து வந்து வந்திருக்கு. இந்த ரைட் நடந்ததுக்கு காரணமே வந்து கம்ப்ளைண்ட்ஸ் வந்ததுனால தான். யூசர்ஸ் வந்து நிறைய பேர் நம்ம நார்மலாக Online Gaming Billன்ற ஒரு டீட்டெயில்ஸ் வீடியோ போட்டாலே கீழே வந்து நிறைய பேர் WinZO வருமா, எப்போ வரும், அந்த மாதிரி கமெண்ட்ஸ் போடுவாங்க. ஸோ மேபி அவங்களுடைய அமௌண்ட் அதில் மாட்டிருக்குன்றதுக்கு காரணமாக, இல்லை வந்து அவங்களுடைய ஃபேவரேட் ஆப்னால கேட்டாங்களான்றது தெரியல. பட் வின்சோவுமே ஒரு பெரிய கம்பெனி தான். நல்லா வந்து அட்வர்டைஸ்மெண்ட்லாம் யார் யார் கொடுப்பாங்க உங்களுக்கே தெரியும்ல. ஸோ எல்லாமே அம்பாசிடர்லேருந்து எல்லாமே பெரிய பெரிய ஆள் தான் வச்சுருக்காங்க, பெரிய கம்பெனி தான். ஸோ அதனால வந்து நிறைய யூசர்ஸ் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. மேலே கம்ப்ளைண்ட்ஸ் போயிருக்கு. என்ன மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் வச்சுருக்காங்க அப்படின்னா, இந்த மாதிரி அல்காரிதம் மேனிப்புலேஷன், அதாவது பாட் யூஸ் பண்ணுறது, அதுக்கப்புறம் வந்து அக்கௌண்ட்ஸ் வந்து ஃப்ரீஸ் பண்ணுறது, அப்புறம் வந்து வித்ட்ரால் லிமிட்ஸு நிறையா இருக்குது. நம்ம போக போக பார்க்கலாம். இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் வந்தனால தான் இந்த ரைடுன்றது வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா ED இப்போதைக்கு WinZO கேம்ஸில் இருக்கக்கூடிய 505 கோடி பேங்க் பேலன்ஸ் வந்து ஃப்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் FDR, bonds, mutual fund எல்லாம் சேர்த்து ஒரு 505 கோடி. பட் ரிப்போர்ட்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா 523, 525 கோடின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அதுக்கு காரணம் என்னென்னா அவங்களுடைய சப் கம்பெனிஸாக இருக்கும், எல்லா கம்பெனிஸும் சேர்த்து கம்பைன் பண்ணி ஒரு 525 கோடியை வந்து இப்போதைக்கு ஃப்ரீஸ் பண்ணி வச்சுருக்காங்க. இன்வெஸ்டிகேஷன்றது போய்கிட்டு இருக்குது. ஸோ WinZO மேலே வந்து என்னென்ன எஃப்ஐஆர்ஸ் இருக்குன்றதை நம்ம பார்த்துருவோம். கம்ப்ளைண்ட்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா யூசர்ஸோடைய அக்கௌண்ட்ஸ் பிளாக் பண்ணுறது, பேன் நம்மளுடைய டீட்டெயில்ஸ், பேன் மிஸ்யூஸு, கேவிசி ஃப்ராடு, அதுக்கப்புறம் ஏதோ வித்ட்ரால் லிமிட்ஸ், அதாவது குறிப்பிட்ட அமௌண்ட்டுக்கு மேலே வந்தால் தான் வித்ட்ரால் பண்ண முடியும், இந்த அமௌண்ட்டுக்கு கீழே இருந்தால் வித்ட்ரால் அலௌடு கிடையாது. ஸோ இந்த மாதிரி நினைக்கிறேன். நான் வந்து WinZO பர்சனலாக யூஸ் பண்ணது கிடையாது. யாராவது WinZO யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், இந்த மாதிரி வித்ட்ரால் லிமிட் எதுவும் அதில், அதாவது நம்மளோட கண்டிஷன் போடுற மாதிரி இருக்கா அப்படின்றத சொல்லுங்கள், பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ மணி ரிட்டர்ன் ரிஃப்யூசல்ஸ், அதுக்கு என்னன்னா எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம் தானே. நம்ம பேன் பண்ணதுக்கப்புறம் கவர்மெண்ட் வந்து டைம்ஸ் கொடுத்தாங்க, இந்த மாதிரி யூசர்ஸோட அமௌண்ட்ஸ்லாம் வந்து வித்ட்ரால் கொடுத்துருங்க, உங்களுக்கு எவ்வளோ டைம் தரோன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் பெரிய பெரிய கம்பெனிஸ், ட்ரீம் லோனாக இருக்கட்டும், மிஷன் லோனாக இருக்கட்டும், my loan circle நான் பர்சனலாக யூஸ் பண்ணது கிடையாது. ஸோ அந்த மாதிரி பெரிய கம்பெனிஸ்லாம் கொடுத்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். யூசர்ஸ்க்கு எல்லா இதுவுமே கொடுத்துட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு Dream11, மிஷன் 11 இவங்க நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அவங்க வந்து யூசர்ஸ்க்கான வித்ட்ரால்ஸ் வந்து ஃபுல்லாக கொடுத்துட்டாங்க. ஸோ ஆனால் வின்சோவுமே பெரிய கம்பெனினால யூசர்ஸ் பேஸ் அதிகமாக இருக்குது. பட் கொடுக்காம வச்சுருக்காங்க, யூசர்ஸ்க்கு அமௌண்ட்டை கொடுக்காம வச்சுருக்கனால எல்லா யூசர்ஸுமே கம்ப்ளைண்ட் ஈடிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. மேலே கம்ப்ளைண்ட்ஸ்ன்றது போயிருக்கு. அதை கம்ப்ளைண்ட் பண்ணிக்கலாம். நம்ம ஆன்லைன்லேயே பார்த்தீங்கன்னா அப்படின்னா சைபர் கிரைம் போர்ட்டல் இருக்கும், நீங்கள் தாராளமாக அதில் கம்ப்ளைண்ட் பண்ணிக்கலாம். இல்லை வேறு எதுவும் வழி இருக்கான்னு தெரியல, நான் செக் பண்ணி சொல்கிறேன். ஜஸ்ட் நீங்கள் சாட் ஜிபிடியில் போட்டாலே அதுக்கான உங்களுக்கு லிங்க்குன்றதை எடுத்து கொடுத்துரும், நீங்கள் அதில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணிக்கலாம். ஸோ எங்களுடைய மணி லாக் ஆகிடுச்சின்னு சொல்லிட்டு இடிக்கு எல்லாருமே வந்து கம்ப்ளைண்ட், யூசர்ஸ் வந்து கம்ப்ளைண்ட்டுன்றது வச்சுருக்காங்க. ஸோ அதனால தான் இந்த இன்வெஸ்டிகேஷனே ட்ரிகர் ஆகிருக்கு. அதுக்கப்புறம் தான் இன்வெஸ்டிகேஷன் பண்ண ஆரம்பிச்சதுக்கப்புறம் பெரிய பெரிய விஷயங்கள், ஷாக்கிங் நியூஸஸ்லாம் வெளியே தான் வந்திருக்கு. ஸோ மோஸ்ட் ஷாக்கிங் என்ன அப்படின்னா, WinZO கேம்ஸில் ஃபேண்டசி கிரிக்கெட் மட்டும் கிடையாது, எல்லா ரம்மியாக இருக்கட்டும், எல்லா விதமான கேம்ஸுமே WinZO வந்து வச்சுருக்காங்க. எல்லாத்துக்குமே தெரியும், எல்லா கேம்ஸுமே இருக்கும். லூடோ, சம்திங் கேஷுவல் கேம்ஸுமே நம்ம பே பண்ணி ப்ளே பண்ணிக்கலாம். ஃபேண்டசி கிரிக்கெட், ரம்மி எல்லாமே இருக்கும். ஸோ பாட்டை வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது அவங்களுடைய அல்காரிதமை மேனிப்புலேட் பண்ணி, சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, இப்போ இது என்னோடய யூடியூப் சேனல், இந்த வீடியோவில் நான் என்ன சொல்லணுன்றதை நான் தான் முடிவு பண்ணுவேன். நான் என்ன வேணால் சொல்லலாம். அதே மாதிரி யார் வெப்சைட்டாக இருக்கட்டும், யார் டெலிகிராம் சேனலாக இருக்கட்டும், இன்ஸ்டாகிராம் உங்களுடைய பர்சனல் இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும், ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், அதில் என்ன போடணுன்றதை நீங்கள் தான் வந்து முடிவு பண்ணுவீங்க. ஸோ அதே மாதிரி தான் அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்களுடைய ஆப்பில் வந்து சாஃப்ட்வேர்ஸில் மேனிப்புலேட் பண்ணியிருக்காங்க. அல்காரிதம் மேனிப்புலேட் பண்ணி பாட்டு அப்படி இல்லைன்னா வந்து யூசர்ஸ்க்கு டிஸ்அட்வான்டேஜ் பண்ணுற மாதிரி பண்ணி நிறையா இது யூஸ் பண்ணியிருக்காங்க. இது ஃபேண்டசி கிரிக்கெட்லேயும் அந்த ஆப்போசிட் பிளேயர்ஸ்க்கு பாட்டு போட்டிருக்காங்களா இல்லை ரம்மி அந்த இதுக்கு ஆப்போசிட்டில் பாட்டு போட்டிருக்காங்க, ஃபுல் டீட்டெயில்ன்றது தெரியல. பட் மோஸ்ட்லி அந்த ஆப்பு WinZO ஆப்பில் வந்து கேம்ஸுக்கு எல்லாமே பாட்டு யூஸ் பண்ணியிருக்கதா வந்து ஒரு இது வந்திருக்கு. ஸோ என்ன சொல்கிறேன்னா, இந்த மாதிரி அவங்க பண்ணிக்கிறது அவங்களோட ஓன். நீங்கள் இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்ணுறீங்கன்னா நீங்கள் போடுறது தான் அந்த இன்ஸ்டாகிராமில். இப்போ என் யூடியூப் சேனல் நான் ஒரு இன்ஃபர்மேஷன் இது சொல்கிறேன் அப்படின்னா அது என்னோட யூடியூப் சேனல் நான் சொல்கிறேன். ஸோ அதை கரெக்டாக செக் பண்ணிக்க வேண்டியது நான் ஒவ்வொருத்தருடைய கடமை. ஸோ நான் இந்த வீடியோ நான் போடுறேன் அப்படின்னா ChatGPTயில் போய் நான் சொன்னது உண்மை தானே நீங்கள் ஒன்ஸ் செக் பண்ணிக்கோங்க. எதுனாலும் சரி, சோஷியல் மீடியா நீங்கள் என்ன அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்தாலும் சரி, எந்த யார் என்ன சொன்னாலும் சரி, எந்த இன்ஃப்ளூயன்சர் என்ன சொன்னாலும் சரி, ஒன்ஸ் நீங்கள் பார்த்துட்டு ஒரு டைம் நீங்கள் டபுள் செக் பண்ணிக்கிறது ரொம்ப பெட்ரு. ஜஸ்ட் ChatGPTயில் போய் இந்த விஷயத்தை இது கரெக்டானு போடுங்க, அதுவே உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ன்றது எடுத்து கொடுத்துரும். ஸோ இது நான் என்னுடைய ஸ்மால் அட்வைஸு. நான் எல்லா வீடியோஸும் நான் சொல்லிட்டு தான் இருக்கேன். ஸோ இது வந்து பிக்கஸ்ட் அலிகேஷன் வச்சுருக்காங்க. ஒரு அன்ஃபேர் கேமிங் என்வாயன்மெண்ட்ன்றது நடந்திருக்கு. ஸோ இதில் அடுத்து இந்த இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா வின்சோவில் மட்டும் 43 கோடி ரீஃபண்ட் கொடுக்காம ஃப்ரீஸ் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அதையுமே வந்து ED Raid பண்ணுறப்ப ஃபுல் அண்ட் ஃபுல் கண்டுபிடிச்சிருக்காங்க. இன்னொன்று இதில் வந்து சில கவர்மெண்ட்டுக்கு எதிராக வின்சோவும் பேசுகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். என்னென்னா ஒரு 6 மாதம் டைம் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி கவர்மெண்ட் சைட்லேருந்தே சொல்லியிருக்காங்க. என்னென்னா அஸ்வினி வைஷ்ணவ் கவர்மெண்ட் மினிஸ்டர் வந்து என்ன சொன்னார்னா, பேனுக்கு பிறகும் ஒரு 6 மந்த்ஸ் ரீஃபண்டுக்கு டைம் இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அதில் வந்து ஒரு கான்வர்சேஷன் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் வின்சோக்கும் இடிக்கும். அது வந்து கொஞ்சம் ப்ராப்ளமாக தான் இருக்கும். இடிக்கு ஃபுல்லாக சாதகமாக இருக்காது. ஏன்னா because already 6 மாதம் டைம் இருக்குதுன்னு சொல்லியிருக்கனால. பட் 43 கோடியை ஃப்ரீஸ் பண்ணி தான் வச்சுருக்காங்க. இன்னும் யூசர்ஸ்க்கு யாருக்குமே அமௌண்ட்டுன்றது போகலை. இல்லை மேபி சில யூசர்ஸ் கொடுத்துட்டு இந்த 43 கோடியை மட்டும் ஃப்ரீஸாக வச்சுருக்காங்களா என்னான்னு தெரியல. அதுக்கப்புறம் இன்னொரு பெரிய ஒரு பிரச்சனை என்னென்னா, நான் சொன்னேன்ல மணி லாண்ட்ரிங்னால தான் இந்த ஆன்லைன் கேமிங் புல் மொத்தத்துக்கு பெட்டிங்லேயே ஃபுல்லாக Money Laundering நடந்திருக்கு. சுரேஷ் ரெய்னா, சிக்கர் தவான், நிறைய செலிப்ரிட்டிஸ்க்கு மேலெலாம் கேசஸ்ன்றது போயிட்டுருக்கு, இன்வெஸ்டிகேஷன்றது போயிட்டுருக்கு. அந்த மாதிரி தான் இதுவும் நடந்திருக்கு. இந்த கேம் ஆஃப் ஸ்கில் WinZO ஆப்லேயுமே மணி லாண்ட்ரிங்கிறது பண்ணியிருக்காங்க. ஸோ இன்டர்நேஷ்னல் ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. அதாவது இங்கே இந்தியாவில் ரன் பண்ணிக்கிட்டே வந்து அங்கே இருக்கக்கூடிய ஜெர்மனியாக இருக்கட்டும், ஃப்ரான்ஸு, பிரேசிலு, ஸோ இந்த மாதிரி யூசர்ஸை வந்து ப்ளே பண்ண வச்சுருக்காங்க. ஆப்ஷனில் நடத்தியிருக்காங்க. அதாவது இங்கே ரன் பண்ணிக்கிட்டே அது பண்ணக்கூடாது, இங்கேருந்து நடத்தியிருக்காங்க. அது குளோபல் டிரான்சாக்ஷன் நடந்திருக்கு. வெளிநாட்டுக்கு வந்து பணம் போயிட்டு வந்துட்டு இருந்திருக்கு. ஸோ அதான் வந்து Money Laundering. அதில் என்ன டீட்டெயில்டாக பண்ணியிருக்காங்க, என்ன எவ்வளோ பெரிய பிரச்சனைன்றது நமக்கு ஃபுல் டீட்டெயில் தெரில. இப்போதைக்கு இந்தந்த அலிகேஷன்ஸ், என்னென்ன அலிகேஷன்ஸ் இருக்குது, என்ன இன்வெஸ்டிகேஷன் போயிட்டுருக்குன்ற டீட்டெயில்ஸ் வந்து நமக்கு கிடச்சிருக்கு. என்ன பார்க்குறோம் அப்படின்னா, இன்வெஸ்ட்மெண்ட் பேரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க. அதிகமான ஹியூஜ் அமௌண்ட், கிட்டத்தட்ட ஒரு 489 கோடியை வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு கம்பெனி ஃபண்ட்ஸுன்ற பேரில் யூஎஸ்க்கு வந்து, அதாவது அமெரிக்காவுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் வந்து பண்ணியிருக்காங்க. சிங்கப்பூருக்கும் யூஎஸ்க்கும். எங்கே டெபாசிட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா WinZO US.இன்க்குன்ற ஒரு கம்பெனி மேலே, செல் கம்பெனி மேலே வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதையுமே இப்போ ED வந்து ஃபவுண்டுன்றது பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னா இன்வெஸ்டிகேஷன்ஸ் போய்கிட்டே தான் இருக்கும். இந்த கேஸ் அவ்வளோ சீக்கிரம் முடியாது. இப்போ எந்த சார்ஜஸ் கீழே இன்வெஸ்டிகேஷன் போயிட்டுருக்கு அப்படின்னா நிறைய அலிகேஷன்ஸ் வந்து வச்சுருக்காங்க. Money laundering, cheating, KYC misuse, இந்த மாதிரி போயிட்டுருக்கு. நெக்ஸ்ட் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா யார் யாரெல்லாம் சமன் பண்ணுமோ சமன் பண்ணுவாங்க, ஸ்டேட்மெண்ட் ரிலீஸ் பண்ணுவாங்க, ஃபாரன்சிக் ஆடிட் நடக்கும், இந்த மாதிரி Money Laundering நடக்கக்கூடிய ப்ராசஸ் எல்லாமே வந்து நடக்கும். சார்ஜ் ஷீட் போடுவாங்க, அதுக்கப்புறம் கோர்ட்லேயும் வந்து கேஸ் நடக்கும். இந்த Online Gaming Bill கேஸ் வந்து ஆல்ரெடி போயிட்டுருக்கு. ஸோ இது பெரிய பெரிய சேக்கப்பாக இருக்கும். ஆல்ரெடி இண்டஸ்ட்ரியே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இப்போ இந்த விஷயம் ஒரு பெரிய, அதுவும் WinZO மாதிரி ஒரு பெரிய கம்பெனி பண்ணியிருக்கனால ஒரு பெரிய பெரிய ஒரு ப்ராப்ளமாக மாறும். ரியல் மணி கேம்ஸ்க்கான ஃப்யூச்சரு எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. நாளைக்கு நவம்பர் 26 அடுத்த ஹியரிங்ன்றது இருக்குது. நாளைக்கு என்ன நடக்குன்றதை பார்ப்போம். மேபி இதை வந்து ஃபுல்லாக சப்மிட் பண்ணலனாலும் நாளைக்கு இதை சொல்லி டைம் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இல்லை அட்லீஸ்ட் இதை வந்து மென்ஷன் பண்ணுவாங்க கண்டிப்பாக நாளைக்கு நான் நினைக்கிறேன். பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்க எது பண்ணுறாங்கன்னு. வந்து ஒரு நல்ல விஷயம் என்ன தெரிய வருது அப்படின்னா யூசர்ஸோட கம்ப்ளைண்ட்டுக்கு வேல்யூ இருக்குது. ஏன்னா WinZO யூசர்ஸ் தான் வந்து கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணியிருக்காங்க. அதனால தான் ED இந்த ரைடை வந்து ட்ரிகர்ன்றது ஆயிருக்கு. ஸோ இதுக்கப்புறம் இந்த WinZO expose ஆனதுனால இந்த இண்டஸ்ட்ரியை எகெயின் ஒரு ஃபுல் சர்ச் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். எல்லா ஆப்ஸையும் வந்து சர்ச் பண்ணி என்னென்ன நடக்குது ஏது நடக்குது இண்டஸ்ட்ரிக்குள்ளே என்ன நடக்குதுன்னு பார்க்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். நீங்கள் ஏதாவது ஒரு ஆப் உங்களுக்கு ப்ராப்ளமாக இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸை சொல்லுங்கள், பார்த்து தெரிஞ்சு. இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் WinZO இதிலேருந்து ரிவீல் ஆவாங்களா இல்லை அவங்க ED வச்ச அலிகேஷன்ஸ் எல்லாமே உண்மைதானா அப்படின்றது அடுத்தடுத்த அப்டேட்ஸில் நான் வந்து சொல்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் சொன்ன மாதிரி டெலகிராமில் மஸ்ட்டு ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. நான் எகெயின் அதான் சொல்கிறேன், இப்போதைக்கு நீங்கள் மணி ஏர்ன் பண்ணோம் அப்படின்னா லீகலான ஒரே வழி நீங்கள் வந்து ஸ்டாக் மார்க்கெட்டை வந்து கற்றுக்கிறது மட்டும்தான். அதில் தான் சேஃப்டியும் இருக்குது. இந்த மாதிரி இந்த கேஸில் வந்துருக்குமே விட்ரால் லிமிட்ஸ் நீங்கள் இவ்வளோ இருந்தால் தான் விட்ரால் பண்ண முடியுன்ற எந்த ஒரு ஆப்ஷன்ஸும் கிடையாது. அதேமாதிரி நீங்கள் டெபாசிட் பண்ணால் உடனே நீங்கள் எப்போ வேணாலும் விட்ரால் பண்ணிக்கலாம். அதை வின்னிங்ஸாக மாற்றணுன்ற எந்த ரூலும் அதில் கிடையாது. ஸோ அந்த மாதிரி நிறையா ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது. ப்ளஸ் கவர்மெண்ட்டு கீழே தான் நடக்குது. செபின்ற ஒரு ஆத்தரைசேஷன் இருக்குது, அது வந்து பல வருஷம் ஆச்சு. ஸோ எல்லாமே ப்ராப்பராக நடக்கக்கூடிய ஒரு ஆன்லைனில் நமக்கு தெரிஞ்சிருந்தால் சூப்பராக வந்து ஏர்ன் பண்ணக்கூடிய ஒரு இதுதான் வந்து ட்ரேடிங். எல்லாமே நான் சொன்ன மாதிரி ஃப்ரீயாக தான் பண்ணிகிட்ருக்கோம். நான் என்னோடய ஐடி என்கிட்ட பேசணும்னு நினச்சிங்கன்னா நான் ஐடி கொடுத்துருக்கேன், நீங்கள் தாராளமாக வந்து மெசேஜ் பண்ணிக்கலாம். நம்ம டெலிகிராம் எல்லாமே ஓப்பனாக தான் இருக்கும். ஸோ கரெக்டான வேலாக நான் வந்து நம்மளோட யூசர்ஸ் இத்தனை வருஷமாக ஃபாலோ பண்ணுறீங்க, என் மேலே ட்ரஸ்ட் இருக்கும். அதுக்காக நான் எந்த ஒரு தப்பான வேவும் சூஸ் பண்ணாமல் கரெக்டான வேவை சூஸ் பண்ணி உங்களை வந்து நான் டைரக்ட் பண்ணி கூட்டிகிட்டு போயிட்டுருக்கேன். நீங்களும் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். நம்ம யூசர்ஸ் கூட நிறைய பேர் வந்து ஆல்ரெடி இருக்காங்க, ட்ரேட்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. மேபி நாளைக்கு பார்க்கலாம், நவம்பர் 26 மேபி ரிலீஃப் கிடைக்குதா ஃபேண்டசி கேம்ஸ்க்குன்னு. அப்படி இல்லைனா எப்பயும் போல் எகெயின் ஒரு 3 மாதம் போயிட்டுருக்க மாதிரி எல்லா ஆப்ஸுமே எல்லா கேம்ஸுமே வந்து ஃப்ரீயாக ஓடிட்டுருக்கும், இல்லீகலாக தான் இருக்கும். இந்த மாதிரி நிறையா நான் லண்டனில் நடத்துகிறேன், அங்கேருந்து நடத்துகிறேன்னு சொல்லிட்டு லீகல்னு சொல்லிட்டு அவங்க வெப்சைட்லேயே போட்டுக்குவாங்க. ஸோ அதெல்லாம் வந்து உண்மை கிடையாது. எல்லாத்தையும் ஒரு டைம் செக் பண்ணிவிட்டு நீங்கள் பண்ணுறது பெட்டரான ஆப்ஷனாக இருக்கும்.